Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். 795. நீங்கள் எதை எடுத்தாலுமே உங்களுக்கு 795 வர கலெக்ஷன்ஸ் தான் இப்போ வந்து நம்ம பார்க்குறோங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. சென்னை சில்க்ஸில் ஆன்லைன் அவைலபிள் இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 ரேஞ்சில் வர்ற கலெக்ஷன். 795 கலெக்ஷன்ஸும் இருக்கும். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ரேட்டோடையே உங்களுக்கு காட்டுறேன். 795லேருந்து சில்க் காட்டன் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பாருங்கள், 795 தான். ரேட்டோடையும் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்க thechennaisilksலேருந்து காட்டிகிட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் அவைலபிள் இருக்குது. ஆன்லைன் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கே வந்து டெலிவரி ஆயிருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும். எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு ரேட்டோடையே காட்டிடுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து விதவிதமாக இருக்கும். சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோட கலெக்ஷன்ஸோட வந்திருக்கும். இது எல்லாமே ஜஸ்ட்டு 795 மட்டும்தான். பாருங்கள், பேரட் க்ரீன் வித்து வாடாமல்லி கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸோடையே வருதுங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இது. பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. வித்தியாசமாகவும் இருக்குது, ட்ரெண்டிங்காகவும் உங்களுக்கு வந்து இருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு வந்து காட்டுறேங்க. அதோட ரேட்டும் காட்டுறேங்க. பிடிச்சிருந்தா ஆன்லைனில் எடுத்துக்கோங்க. டைரெக்டாக வரணும்னா நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற நீங்கள் வந்து thechennaisilksக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ரேட்டும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்குங்க. ரீசனபிள் ரேட்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். பாருங்கள், இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சாஃப்டாக இருக்குங்க சாரீ. 1495. ஆனால் வாவ் ப்ரைஸில் உங்களுக்கு வந்து 995க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ரேட்டும் ரீசனபிளாக இருக்குது. பார்த்துட்டு இதில் ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. விருப்பப்பட்டவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக ட்ரெண்டிங்காக இருக்கும். பிடிக்கும் எல்லாத்துக்குமே. இந்த பாட்டில் க்ரீன் வந்து ப்ரௌன் கலர் பார்டர் 995க்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அங்கங்கே புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவே ரொம்ப அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுறேங்க. ஒவ்வொன்றும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் பார்க்குறதுக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேங்க உங்களுக்கு. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கலெக்ஷன்ஸ் போட்டது இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதுவும் பார்க்காதவங்க விருப்பப்பட்டால் பார்த்துக்கோங்க. பிஸ்தா க்ரீன் வித்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மெரூன் கலர் பார்டரோட வர்ற கலெக்ஷன்ஸு ரொம்ப அழகாக இருக்குது இது பார்க்குறதுக்கே. இந்த வீடியோவில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த சாரியோடது ரெண்டு டைப்பாக இருக்கிறது. 995 உங்களுக்கு 785, 795 ரெண்டு கலெக்ஷன்ஸும் காட்டுறேங்க.
ரேட்டெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ரீசனபிளா இருந்தா எடுத்துட்டா போதும். எடுக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. நிறைய பேர் கேட்கறது எங்க ஊர் சென்னை சில்க்ஸ்ல கிடைக்குமா அப்படின்னு, அது எனக்கு தெரியல. ஆனா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. ரெஸ்பான்ஸ் நல்லா பண்ணுவாங்க, குவாலிட்டியும் நல்லா இருக்கும், ரேட்டும் ரீசனபிளா இருக்கும். புது புது அப்டேட்ஸ் வந்து கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. சீசன் இருக்கிற டைம் இல்லாத டைம் எது இருந்தாலுமே புது புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. அதனால நீங்க கண்ணை மூடிட்டு வந்து பாத்தீங்கன்னா எடுக்கலாங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து காட்டுறேங்க, பாருங்க, பிடிச்சா எடுத்துக்கோங்க. ரேட் எல்லாமே ரீசனபிளா இருக்கும். நம்ம சேனல்ல வந்து நிறைய பேர் வந்து விருப்பப்பட்டு பாக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காகவே தான் இந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம போடுறோம். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கும். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப அழகா இருக்கும். ரேட்டும் ரீசனபிளா இருக்கும். ரேட்டை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதெல்லாமே சூப்பரா இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸ் கட்டி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இப்பதான் வந்திருக்கு ஃப்ரெஷ் பீஸ். 795. உங்களுக்கு வந்து 3 பீஸ் 4 பீஸ் அந்த மாதிரி காம்போவா எடுக்கணும்னாலும் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்ல இருக்கு. நல்லா கிராண்டா உங்களுக்கு வந்து பிரைடல் கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னாலும் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ்ல இருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸும் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி தான் வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே ரீசனபிளா இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அழகான கலெக்ஷன்ஸ், பேட்டர்ன்ஸும் சூப்பரா இருக்கும். 995க்கு பீச் வித் பாட்டில் கிரீன் கலர்ல இருக்கிற பார்டர் கலர் இருக்கிற கலெக்ஷன்ஸுங்க. இது பிளவுஸும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வரும். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பரா இருக்கு. பேட்டர்ன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல நல்ல பேட்டர்ன்ஸா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். இதுல எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறேங்க. நெக்ஸ்ட் வீடியோல நான் போடுறேன். அதுக்காகவே தனி கலெக்ஷன்ஸை பார்த்து நான் போடுறேன். ரேட்டும் ரீசனபிளா இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் போடுறேன். நம்ம வந்து 995 கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். 775 795 கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் கவர் பண்ணிடலாம். 795 இது எல்லாமே 795. சாஃப்டா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு. 895 சில்வர் கலர்ல உங்களுக்கு காப்பர் கலர்ல உங்களுக்கு வந்து ஜரி கொடுத்துருக்காங்க. கிரே கலர் saree அழகா இருக்குது.
இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்ஸ் வந்து போட்டே இருப்போம். நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ரேட்டும் ரீசனபிளா இருக்கும், யூனிக்கான பேட்டர்ன்ஸாகவும் இருக்கும். பாருங்க, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 795 வர கலெக்ஷன்ஸ் தான். சாஃப்டா இருக்கு சாரி. கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடையுமே உங்களுக்கு வந்து வந்துருது. பெப்சி ப்ளூ வித்து நல்லா ஒரு ப்ரௌன் பார்டர். சாஃப்டா இருக்குங்க சாரி எடுக்கும் போதே. 995ங்க இது. 995 கலெக்ஷன்ஸு. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது ஒவ்வொன்றும். தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக வரதெல்லாம் நம்ம அப்டேட் போட்டே இருக்கோம். எத்தனை பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரியல. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் போடணும்னாலும் சொல்லுங்க, போடுறோம். அழகான கலெக்ஷன்ஸு இதெல்லாம் பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 795 ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போதே. யூனிக்காகவும் கொடுத்துருக்குறாங்க. க்ரீன் வித்து எல்லோ கலர்ல வர கலெக்ஷன்ஸுங்க இது. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. இது பிஸ்தா வித்து ப்ரௌன் கலர் பார்டரோட வருது. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னாகவும் இருக்கு உங்களுக்கு. இல்லை எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 795 இருக்கிற கலெக்ஷன், 995 இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஓவராலாக நான் வந்து காட்டியிருக்கேங்க. நல்லா இருக்கு கலெக்ஷன் நான் பொறுத்த வரைக்குமே. இதில் நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்கே பாருங்க, நிறைய கலர்ஸு, நிறைய பீசஸ், யூனிஃபார்மாக வேணும்னாலுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்.